வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இன்னைக்கு நான் பார்க்க போகிற மருத்துவம் என்னன்னா மிளகின் நன்மைகள். மிளகுல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகுல அதிகமான வைட்டமின் சி, வைட்டமின் கே, நார்ச்சத்து, மாங்கனீசு போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மிளகுல அதிகமாக காரத்தன்மை இருக்கிறனால உடலில் உள்ள தொற்றுகள் வந்து ஏற்பதை வந்து தடுக்கலாம். இந்த சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். முறையற்ற மாதவிடாய் பிரச்சனையால அவதிப்படும் பெண்கள் வந்து 5 மிளகு, ஒரு கலர்ச்சிக்காய் தினமும் நீங்க வெறும் வயிற்றுல 48 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முறையற்ற மாதவிடாய் பிரச்சனை வந்து நீங்கும். அதிக ரத்தப்போக்கு நாட்கள்ல வந்து இந்த மருந்தை நீங்க உட்கொள்ளக்கூடாது. மலச்சிக்கல் மூலங்களால அவதிப்படுறவங்க 5 மிளகு, ஒரு சிறிதளவு சோம்பு, கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் தேன் தினமும் 2 வேளை நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மலச்சிக்கலும் குறைந்து உங்களுக்கு வந்து இந்த மூலமும் குறையும். இந்த 2 வெத்தலை, 5 மிளகு தினமும் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல கொழுப்பும் குறைஞ்சு வயிற்று சுற்றியுள்ள சதையும் குறைஞ்சு ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குது. சளி அதிகமாக நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா 10 துளசி இலை, 5 மிளகு 200 ml நீர்ல கொதிக்க வச்சு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நெஞ்சு சளி குறையும். இந்த மிளகை நீங்க வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளும் வராது. ஆஸ்துமா பிரச்சனையால அவதிப்படுறவங்க தினமும் நீங்க மிளகை உணவுல சேர்த்துக்கொண்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை வந்து நீங்கும். சளி, இருமல் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க மிளகு டீ தினமும் நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருமல் குறையும். இந்த மிளகை நீங்க தினமும் உணவில சேர்த்துக்கொள்ளும் போது நெஞ்சு சளி குறையும், நுரையீரல், செரிமான மண்டலத்தில் வந்து செயல்திறன் வந்து அதிகரிக்கும். தொண்டை வலி இருக்கிறவங்க 5 மிளகு, தேன் அல்லது பனங்கருங்கண்டு இதாச்சும் ஒன்று சேர்த்து நீங்கள் சாப்பிட வரும்போது உங்கள் தொண்டை வலி வந்து குறையும். இந்த மிளகை நீங்கள் உணவில தினமும் சேர்த்துக்கொள்ளும் போது நெஞ்சு சளி குறையும், நுரையீரல், செரிமான மண்டலத்தின் செயல்திறன் வந்து அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம மிளகின் நன்மைகள் பார்த்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இது போன்ற நல்ல காணொலிகளை காண வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.